ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் பழைய கிளாத்தை வச்சு நாம் ஒரு 5 டிப்பு பார்க்க போகிறோம். பழைய கிளாத்னா பழைய நைட்டியை வச்சு நாம் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம். இப்போது நாம் நைட்டியில் இருக்கிற ஜிப்பை நாம் பிரித்து எடுத்துக்கலாம், பிரிச்சுக்கலாம், இல்லை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஜிப்பு நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம புது நைட்டியில் வந்து ஜிப்பு போயிருச்சுன்னா இந்த ஜிப்பை வச்சு நம்ம தைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்களோட கவுனில் ஜிப்பு போயிருச்சுன்னா இந்த ஜிப்பை வச்சு நம்ம தைச்சிக்கலாம். நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜிப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நைட்டி தான் பழசாயிருச்சு, அதனால் நான் ஜிப்பை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் துணி விட்டு கட் பண்ணிவிட்டு அதை நான் பிரித்து எடுத்து நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இது மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஜிப்பு. இப்போது டிப் நம்பர் 2க்கு போகலாம். இப்போது நாம் நைட்டியோட கைப்பாகத்தை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட 2 கை பாகம் இருக்குது, 2 இது எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போது வேஸ்டான ஒரு கார்ட்போர்டை நாம் எடுத்துக்குவோம். ஒரு அட்டைப்பொட்டியை நாம் எடுத்து இந்த மாதிரி நாம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்மு வச்சு ஒட்டிக்கலாம், இல்லை ஸ்டாப்லர் பின் போட்டுக்கலாம். நான் இப்போது சைஸ் பார்த்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு ஆர்கனைசராக இருக்கும். இந்த மாதிரி நாம் கம்மு வச்சு ஒட்டி எடுத்துக்குவோம். ஒட்டி எடுத்துட்டு இன்னர் வேர்லாம் இந்த மாதிரி இதில் நாம் வச்சுக்கலாம், களைஞ்சி போகாமல் இருக்கும். இன்னர் வேறு, ஷாலு, இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் நாம் இதில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், களையவும் களையாது. இந்த மாதிரி நாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாப்லரில் நாம் பின்னும் அடிச்சுக்கலாம். நான் கம்மு வச்சு ஒட்டியிருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஒட்டிருச்சு. இதே போல் நான் இன்னொரு ஹேண்டையும் நான் ஒட்டிக்கிறேன்.
இப்போது ஒட்டியாச்சு, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நான் இன்னர் வேர்லாம் நான் வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஷாலு, இந்த மாதிரி பனியனு இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது டிப் நம்பர் 3க்கு போகலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நாம் நைட்டியோட கீழ் பாகத்தை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி விரித்து நமக்கு தேவையான அளவு நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் அந்த லாஸ்ட்டில் கட் பண்ணிக்கிறேன். இப்போது ரெண்டு சைடும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்து பொறுமையாக கட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு டயப்பர் தான், குழந்தைங்களுக்கான டயப்பர். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் கடையில் வாங்கி டயப்பர் போடுறதை விட இந்த மாதிரி துணிகளில் நாம் டயப்பர் செஞ்சு போடுறது நல்லது. அந்த காலத்துலலாம் இந்த துணி பழைய துணியில் தான் டயப்பர் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இப்போது நான் ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கீழே வந்து ஓரம் அடிச்சிருக்கோம், அதையும் நான் வந்து பிரிச்சுக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் இந்த கிளாத்தை நான் வந்து சரிசமமாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு நாம் டயப்பர் செய்யும் போது இந்த துணியை நல்லா துவைச்சி காய வச்சுட்டு டெட்டாயில் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நாம் கட் பண்ணதை முக்கோணம் ஷேப்பில் நாம் போட்டுக்கணும். அதையும் இன்னொரு முக்கோண ஷேப்பில் போட்டுக்கணும், சம்சா மாதிரி. இப்போ இதை வந்து மடக்கி ஒரு 3 மடக்கு மடக்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மடக்கிட்டு திருப்பிட்டு இதை நீங்கள் அப்படியே திருப்பி போட்டிங்கனாக்கா இப்போ சூப்பரான ஒரு டயப்பர் கிடச்சிரும். இப்போ குழந்தைய படுக்க வச்சு நாம் கட்டிக்கலாம். எப்படி கட்டுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி கால் ரெண்டையும் விரித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நாம் கட்டி எடுத்துக்கலாம். இது ரெண்டு முடிச்சா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மடக்கி போட்டிங்கன்னா குழந்தைங்க நகர்ந்தாலும் தவழ்ந்தாலும் உங்களுக்கு இது கலடவே கலடாது. இது உங்களுக்கு இது பத்தலை அப்படின்னாக்கா நீங்கள் இதை அவுத்துட்டு இன்னொரு துணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி துணியை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறது தான் குழந்தைங்களுக்கு நல்லது. இப்போது டிப் நம்பர் 4க்கு போகலாம். இப்போது வேஸ்டான நைட்டியை தான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் மேல் பாகம் கொஞ்சம் இருக்குது, அதை நாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு நாம் கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பழைய கட்டப்பை குச்சியை நாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த நடுவில் வச்சு நாம் ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இப்போது இதை வந்து நாம் இப்போ தூசி தட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது டிப் நம்பர் 5க்கு போகலாம். பேலன்ஸ் துணியை நாம் கட் பண்ணி மடக்கி கருத்துணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.